வணக்கம் P S V news Tamil channel நண்பா நண்பேஸ். நம்மளோட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கான இரண்டாவது கடிதம் ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் மாநாட்டுக்கு வரணும் அப்படின்றத ஒரு அன்பு கட்டளையாக சொல்லியிருக்காரு. மாநாட்டில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் ஒரு கடிதம் மூலியமாக அவர் தெரிவிச்சிருக்காரு. இரண்டாவது மாநில மாநாட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்படி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்க நண்பர்களே. என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம் அப்படின்னு நம்ம தளபதி அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. நம் தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநாடு குறித்து இரண்டாவது கடிதம் இது. மக்களுடன் மக்களாக இணைந்து நிற்கும் மகத்தான மக்கள் அரசியலின் இயக்கமாக தவெக மீதான தமிழ்நாட்டு மக்களின் பேரன்பும் பேராதரவும் தேர்தல் அரசியல் களத்தில் விரைவில் நிரூபிக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். நமது கனவு நனவாக இலக்கை எட்ட புரட்டி போட போகும் புரட்சி நிகழ இன்னும் சில மாதங்களே உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல்களின் வெற்றி விளைவுகளை இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் இந்த மண்ணில் காணப்போகிறோம் அப்படின்னு வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் ஒரு சாதனையான தேர்தலாக இருக்கும்ன்றத சொல்லியிருந்தார். மேலும் மாபெரும் மக்கள் சக்தியான நீங்கள் இந்த திருப்புமுனை தருணத்தை நிரூபிக்கப் போவது நிச்சயம். இதை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் இயக்கமாக இருந்து தினம் தினம் மக்கள் மனமறிந்து உணர்ந்து வரும் நாம் சொல்வதில் அடர்ந்த ஆழ்ந்த உண்மை இருப்பதாக அனைவரும் அறியத்தான் போகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். தமிழக மக்களை உயிராக போற்றி மதிக்கும் இந்த விஜய் பற்றி உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். உங்கள் மீதான உள்ளன்பு மிக்க அக்கறையின் காரணமாக இப்போது ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கர்ப்பிணி பெண்கள், கைக்குழந்தைகளுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறார்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நமது கழக மாநாட்டை வீட்டில் இருந்தபடியே நேரடியில் கண்டு மகிழுமாறு உரிமை கலந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் மாநாட்டுக்கு வரும்போதும் மாநாடு நிறைவடைந்து ஊருக்கு திரும்பும் போதும் நம் கழக தோழர்கள் அனைவரும் ஒழுக்கமும் பாதுகாப்பையும் இராணுவ கட்டுப்பாட்டுடன் கடைபிடிக்க வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் தகுதியும் பொறுப்பும் மிக்க ஒரு அரசியல் பேரியக்கம் என்பதை நமது ஒவ்வொருவரின் செயலிலும் காட்ட வேண்டும். நமது தலையாய கடமை இது அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு தளபதி விஜய் அவர்கள் ஒரு அன்பு கட்டளை வெளியிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் மக்கள் நலன்களை மட்டும் அடிப்படையாக கொண்ட மனசாட்சி உள்ள மக்களாட்சி என்னும் உன்னதமான அரசியல் அதிகார இலக்கை நோக்கி உறுதியுடன் பயணிக்கிறோம். மகத்தான தேர்தல் அரசியல் வரலாறு தமிழ்நாட்டு மண்ணில் மீண்டும் நம்மால் நிகழப்போவது நிஜம். எனவே அத்தகைய மாபெரும் அரசியல் விளைவை நிச்சயமாக நிகழ்த்தி காட்டும் பேரறிவிப்பாக நமது மாநில மாநாட்டை நிகழ்த்தி காட்டுவோம். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் உணர்வு ததும்பும் மதுரை மண்ணில் இதயம் திறந்து இரண்டு கைகளை விரித்து காத்திருப்பேன். உங்கள் விஜய் உரிமையுடன் அழைக்கிறேன். மதுரை பாரபத்தியில் கூடுவோம், தேர்தல் அரசியல் போர் உத்தியில் வெல்வோம் என்று கூறி தமிழக வெற்றிக் கழகத்தின் தளபதி விஜய் அவர்கள் தமிழக மக்கள் அனைவரையும் மாநாட்டிற்கு அன்புடன் அழைத்திருக்கிறார்.